வணக்கம் மக்களே. champions trophy தொடர் நடந்து முடிஞ்ச இந்திய உடனான லீக் போட்டியில பாகிஸ்தான் அணி தோல்வி அடைஞ்ச நிலையில பாகிஸ்தான் அணியோட முன்னாள் வீரர்கள் முதல் பொதுமக்கள் வரைக்கும் பல பேரும் தங்களோட கோபத்தை வெளிப்படுத்திட்டு வராங்க. சமூக வலைதளங்கள், பாகிஸ்தான் தொலைக்காட்சிகள், செய்தித்தாள்கள் இப்படின்னு பாகிஸ்தான் அணி மீதான கோபத்தை வெளிப்படுத்திட்டு வராங்க. வங்கதேசத்துக்கு எதிராக வெற்றி பெற்ற இந்திய அணி பாகிஸ்தான் அணிக்கு எதிரான ஆட்டத்தையும் வென்றதன் மூலமா அரையிறுதிக்கான தன்னோட வாய்ப்பை உறுதி செஞ்சுட்டாங்க. பாகிஸ்தான் பிரபல cricket நிகழ்ச்சியான ஸ்போர்ட்ஸ் சென்ட்ரல்ல பேசின பாகிஸ்தான் அணியோட முன்னாள் கேப்டனான வாசிம் அக்ரம் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, அணில நிறைய நடந்துருச்சு, நாம கடுமையான முயற்சி எடுக்கணும். கடந்த பல வருஷமா ஒயிட் பால் cricket ல நாம தோத்துட்டே வரோம், எல்லா அணிகளுடனுமே தோக்குறோம். இப்போ துணிச்சலான ஒரு முயற்சி தேவைப்படுது, தைரியமான இளம் வீரர்கள் நமக்கு தேவைப்படுறாங்க. அஞ்சு முதல் ஆறு மாற்றங்கள் அணியில கண்டிப்பா செய்யணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான முன்னேற்பாடுகள் இப்போ இருந்தே தொடங்கணும். அவங்களுக்கு நிறைய நேரம் கொடுத்தோம், அவங்கள நட்சத்திர வீரர்களாவும் ஆக்கணும். ஆனா இனி அது நடக்க போறது இல்ல அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அதே மாதிரி இன்சலாம் உலக் என்ன சொல்லிருக்காருன்னா, பாகிஸ்தான் மற்ற நாடுகள் கிட்ட விளையாடும் போது கூட விட்டரலாம், இந்தியா கிட்ட விளையாடும் போது கூடுதல் தேசபக்தியோட விளையாண்டு இருக்கணும். அது கண்டிப்பா இங்க இருக்க ஒரு பிளேயர்ஸ் கிட்ட கூட இல்ல. அப்படி இருந்திருந்தா இப்படி கோட்டை விட்டிருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி கடுமையா சாடி இருக்காரு. அடுத்ததா ஷஹித் அஃப்ரிடி என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தான் இப்படி தொடர்ச்சியா இந்தியா கிட்ட தோத்துட்டே இருக்கிறது பழக்கப்பட்ட விஷயமா மாறி வந்துட்டு இருக்கு. தற்போது இருக்க பிளேயர்கள் எல்லாத்தையும் தூக்கிட்டு புதிய அதிரடியான வீரர்களை அணியில கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி ஷஹித் அஃப்ரிடி பேசியிருக்காரு. அதோட பேசின வாசிம் அக்ரம் என்ன சொல்லிருக்காருன்னா, பாகிஸ்தான் cricket வாரிய தலைவர் ராஜினாமா செய்யணும், தேர்வுக்குழு கேப்டன், பயிற்சியாளர் இவங்களெல்லாம் கூப்பிட்டு நிக்க வச்சு கேள்வி கேட்கணும். எதன் அடிப்படையில நீங்க இப்படி ஒரு வீரர்களை செலக்ட் பண்ணிருக்கீங்க? குஸ்தில் ஷா மற்றும் சல்மான் ஆஹா இவங்களெல்லாம் பார்க்கும்போது virat kohli மாதிரியான பேட்ஸ்மேன்களை அவங்களால ஆட்டமிழக்க செய்ய முடியும்னு உங்களுக்கு தோணுதா அப்படின்ற மாதிரி நான் கேள்வி கேட்கணும் அப்படின்னு வாசிம் அக்ரம் ரொம்பவே கடுமையா பேசியிருக்காரு. அதே மாதிரி பாகிஸ்தானோட முன்னாள் கேப்டன் வக்கார் யூனிஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தான் அணியோட பந்து வீச்சுல ஒழுக்கம் கிடையாது, பேட்டிங்லயும் இதே நிலைமை தான். பாபர் ஏதோ கொஞ்சம் முயற்சி பண்ணாரு, ஆனா அவராலையும் அவரோட ஆட்டத்தை கட்டுப்படுத்த முடியல. ரிஸ்வான் வந்த உடனே பவுண்டரி அடிச்சாரு, ஆனா அதுக்கப்புறம் எங்க போனாருன்னே தெரியல அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அதே மாதிரி அக்தர் பேசும்போது தனித்துவமான எதுவும் நடக்கல, இந்த நிலைமைக்கு நாம இப்போ பழகிக்கிட்டு இருக்கோம். பாகிஸ்தான் அணி வீரர்களுக்கு திறமையே இல்ல, திறமை இருந்திருந்தா இப்படி விளையாட மாட்டாங்க, புத்தியை பயன்படுத்தாம கேப்டன்சியை நடைமுறைப்படுத்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கூட தெரியல, இப்போ இது பத்தி பேசுறதுக்கு எனக்கு சுத்தமா விருப்பமே இல்ல அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. அதே மாதிரி பாகிஸ்தானோட முன்னாள் கேப்டன் முகமது ஹபீஸ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாகிஸ்தான் அணிக்கிட்ட திறமை இருக்கு, ஆனா திட்டமிடுறதுலதான் அவங்க சறுக்குறாங்க, அதை மட்டும் அவங்க சரியா செஞ்சா வெற்றி பெறலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பாசிட்டிவா பேசியிருந்தாரு. அதே மாதிரி பாகிஸ்தான் அணியோட முன்னாள் வீரரும் பாகிஸ்தான் cricket வாரிய முன்னாள் தலைவருமான ரமீஸ் ரசா என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவோட தோல்வி அடையும் போது நிறைய மனவலியை கொடுக்குது. ஆனா இதுல மேலும் வழி தரக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்தியா இப்போலாம் பாகிஸ்தான் கூட மோதுற போட்டிக்கு நிறைய முக்கியத்துவம் தரதே கிடையாது. ஏன்னா என்ன நடக்க போகுதுன்னு அவங்க முன்னாடியே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இப்போலாம் மக்கள் என்ன நம்ப தொடங்கிட்டாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக விளையாடினா நிச்சயமா தோல்விதான் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வங்கதேசம் அளவுக்கு கூட நம்ம டஃப் கொடுக்கறதே கிடையாது.
எப்போ என்ன செய்யணும் அப்படின்றது இந்தியாவே தெரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. நன்றி, வணக்கம்.